பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலும் எதமா போடு தாளம்.
பச்சை மல்ல சாமி ஒன்று உச்சி மல்ல எருதுன்னு எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டமங்கு கொஞ்சம் உள்ள
உன்னமுள்ளு குத்தமில்ல கூட்டம் எங்கு ஒண்ணுமில்ல.
பாட்டை பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் எதமா போடு தாளம். 10 மணிலேருந்து யார் வத்த பிள்ளைகளோ நீங்கள் 4 பேர். என்ன பாட்டுப்பா? வெத்தலை போட்ட ஜோக்குலன்னா கப்புல குத்துன மூக்குள்ள வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம். ஆறாவதி இறக்கும் அமரை வந்து நின்றா தமக்கும், அமரம் பேர சொன்னா தானே சோடா பாட்டில் பறக்கும். ஐத்தால கடிமெட்டு தானுங்கோ அமரேன் பாட்டுல தான் கட்டிக்காரங்கோ. ஐத்தால கடிமெட்டு தானுங்கோ அமரேன் பாட்டுல தான் கட்டிக்காரங்கோ. வெத்தலை போட்ட ஷோக்குல நான் கப்புன குத்துன மூக்குல வந்தது வார ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம். போதுமா? அவ்வளோதான். ஃப்ரீக்கு வந்து 4 2 வரையும் தான் பாடுவேன். 100 ரூபா கொடுத்தா 3 வரையும் பாடுவேன். வந்துட்டார் சாமியார். என்னுடைய மகன்தான் அவன். அது உள்ள போட்டிருக்க வேஷம் புள்ள பூச்சி வேஷம். என்ன வேஷம்? வந்தது சாமியாரா இல்லை கதவள தட்டு இல்லை அழகர் கோயிலில் தண்ணி பூச்சி எடுக்கிற ஆள் மாதிரி அவன். சாமியை சந்திக்கிறேன். கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரே. சோழி முடிஞ்சு 2 அப்பம் ஒரு உளுந்தவன். ஹலோ. உலக சயனா.
ஓம் நமோ நாராயணா.
சர்வவேத வினோத காரணா ஆ காரணா காரணா
சர்வவேத வினோத காரணா.
காரணா ஆ ஆ ஆ ஆ சர்வவேத வினோத காரணா, சர்வவேத வினோத காரணா, பரமசாதக பவனி வாரணா, பரமசாதக பரமசாதக பவனி வாரணா, கருணா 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 லயநிதியே தினமும் உந்தன் சரணோ உயங்கதியே, கருணா லயநிதியே. அமல பாஸ்கர கோடீஸ்வரூப, அமல பாஸ்கர கோடீஸ்வரூப, அமல பாஸ்கர அமல பாஸ்கர கோடீஸ்வரூப, அகண்ட சச்சுத நந்த பிரதாப, அமல பாஸ்கர அமல பாஸ்கர கோடீஸ்வரூப, அகண்ட சச்சுத நந்த பிரதாப, நிமல வேதவே ராந்த நிரூப ரூப ரூப ஆ நிமல வேத வேதாந்த நிரூப வேதநாயகன் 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 நிலைய மஞ்சூதா கருணா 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 லயநிதியே நாராயணா. ஆ. நன்றி. அண்ணா யாரு? நீ என்ன சரி.
அதுக்கு தான் சொன்னேன், வெள்ளை கட்டியை தின்றுட்டு சட்டியில் வைக்காத கடிச்சு போடும். எறும்பு அடிச்சு போச்சா?
சரி அது இல்லையா, அதுக்கு என்ன எப்படி கேட்குறிய?
ஆ ஆ
இந்த முகத்தை பாருங்க. உலகத்துல மனுஷனுக்கு எப்படியாவது இந்த மாதிரி முகம் இருக்குமா?
ஏன் எந்த சாமியாராவது இப்படி வருவான்னா நிலமலையை தூக்கி போட்டுக்கிட்டு
எவனுக்காவது இருக்குமா? நிலமாலையா? ஏய், இது வாடா மலர் மாலை, என்னைக்குமே வாடாது.
வாடா மலர் மலையா. அன்னைக்கு தாயமங்கலம் பொங்கலுக்கு வாங்கினேன், நான் பார்த்தேன்.
ஏய், என்னை தாயமங்கலத்திலையும் பார்க்க முடியாது, எங்கேயும் பார்க்க முடியாது.
ஆ ஏன்
உன்னை பார்க்கறதுக்கு உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு மட்டும் இன்னைக்கு வந்திருக்கேன்.
ஆ எனக்கு தெரியுதா என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா?
ஆமா, யாருன்னு கேட்குறேன். ஏன், என்ன காரணம்?
நீங்கள் கூப்பிடும் போது வேகமாக ஓடியாந்தேன், கோலமாவில் விழுந்துட்டேன்.
சரி, அதான் ஒட்டிக்கிருச்சாயா? ஏன்னா உழைச்சிருக்கே, இவ்வளவு நேரம் உழைச்சிருக்கே, வேர்வை மூஞ்சில இருக்கும், அந்த வேர்வைக்கு எதுக்கும் ஒட்டிக்கிருச்சு.
ஆமாம், நீங்கள் யாருன்னு தெரியலையே.
கழுகுக்கு மூக்கு இருக்கும்ல, நான் யாரா?
ஆ,
நான் தான்.
கைகலப்பாக போகுது, எல்லாரும் வீட்டுக்கு போகிறது நல்லது. போயிருங்க. நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு கூப்பிடுவாங்க, போயிருங்க. என்ன சொன்ன
நான் தானே.
பேர்?
எங்க எல்லாரும் கூப்பிடுறாங்களா, அதான் என் பேர்.
எப்படி கூப்பிடுவாங்க?
எங்கள் அப்பா வச்ச பேர் சொல்லி.
உங்கள் அப்பா என்ன வச்சாரு?
எங்கன வச்சாரு எதிரியா, என்ன வச்சாரு எதிரி பேர் தான்.
என்ன வச்சாரு? என்ன பேர்?
எல்லாரும் கூப்பிடுற பேர்.
எதில் போய் முடிய போதும். இன்னைக்கு வந்து எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்னு உன்னை விடுறேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ஓ மூக்காந்தட்டி அத்து புரியும் அப்புறம்.
சரி, யாருன்னு கேட்டீங்க?
ஆ ஆ,
சொல்றேன். அபிஷேக பிரியா சிவா.
அரிசி வாங்க போனேன், ரேஷன் கடையை மூடிட்டாங்க, மண்ணெண்ணெய் ஊற்றுனாங்க, கேனு உழுதுச்சு, இதெல்லாம் உன்னை கேட்கல. பேரை கேட்டால் பேரை மட்டும் சொல்லு.
சரி, அபிஷேக பிரிய சிவன். அந்த வழியிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
கலகப்பிரியன் சாமி நீங்களா?
நாரதர் நானே தான், நானே தான்.
உங்களையே ஏற்கனவே உங்களை நான் வரிக்கு ரொக்கெட்டு பாக்கெட்டில் பார்த்துருக்கேனே.
கடவுளியானா? வரிக்கி ரொட்டி பாக்கெட்லையா? ஏய், நீ சொல்றது வேறயா.
ஆ ஆ,
நான் உண்மையாக நாரதர். மேலூர்ல இருந்து வந்தவன்.
எங்கேருந்து?
மேலூர்ல இருந்து.
மேலூர்லேருந்து.
மேலூர்ல இருந்து வந்தேன்.
சரி சரி, எந்த மேலூர்?
நீ எந்த மேலூரை கேட்குற?
மேலூர்.
ஆமா, மேலூர்.
அங்கேருந்து வந்திருக்கிய.
அங்கிருந்து வந்தேன்.
என்ன சோழி வாக்குறிய?
கலகம் செய்யறது.
அப்படியா? கலகமா?
ஆமா.
மாசாலா உங்கள் கம்பெனி தானா?
மாசாவா? யோ, மாசானா அது இல்லையா.
ஆ,
கலகம் என்றால் நற்கலகம், சொற்கலகம், பொற்கலகம் என்பார்களே.
ஓ
எங்கே அதர்மம் தலை நோக்கி ஓங்குகின்றதோ அங்கே அழையா விருந்தாளியாக சென்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை தலை நோக்கி
ஓ, ஆரம்பத்தில் கலகமாக இருந்தாலும் நன்மை வரும்.
முடிவு வந்து நன்மையில முடியும்.
ஆ,
இது யார் யாரு?
அது இன்னைக்கு மெண்டல் மாத்திரை போடலை.
ஏ வாயா, யார் யா நீ? நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இடையில
ஏ போய வாயான்னு சொல்லாதியா, பெரிய ரவுடி.
என்ன பண்ணுவான்?
அண்ணே சாமியார் மேலூர்லேருந்து வந்திருக்கார்.
சந்தைக்கு போவா? சந்தைக்கு இந்நேரம் போக சொல்ற?
மஞ்ச காமால இருக்கிற கண்ணுக்கு எதை பார்த்தாலும் மஞ்சளா தான் தெரியும். கிட்ட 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 பேசுங்க.
கொஞ்சம் வாலி
அண்ணா, பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழாவா நடக்குது?
எதுக்காக அப்படி கேட்குற?
நாரதர் வேஷம் போட்டு
ஏய், வேஷம் இல்லையா, உண்மையாக நாரதரியா?
யாரு நீங்க?
நான்
போங்க.
ஏண்ணே உண்மையான நாரதரா?
மேலூர்ல இருந்து வந்தையா?
நேரம் தூக்க வச்சு போடா.
போடா, உன் மயனுக்கு நாரதர் வேஷம் போட்டு கூப்பிட்டு வந்துட்டு ஆண்டு விழாவுக்கு பள்ளிக்கூடம் கூப்பிட்டு வந்திருக்க.
ஏ, சத்தியமா நான் தான் நாரதர். இங்க யாரியா ஜடா மகடம்,
ஏழை இவர் தான் நாரதர்.
இங்க யாரியா ஜடா மகடம், இங்க யாரியா சத்தத்தால கட்ட, இங்க யாரியா மகதையாள்.
சாப்பிட்ற கட்டியா?
17ஆ
மதனி அல்லையா, மகதியாள். என்னுடைய பாட்டுக்கு இசை மீட்டும் கருவி.
எது
நீங்களா போட்டு அமைக்கிறீங்க?
அப்புறம் ஏன் கருவியை நான் தான் முடியும்?
ஒரு பிள்ளைக்கும் புரியாது நீ பேசுறது, பேசாம
ஐயா அது என்ன அது கட்டை கையில்
சொல்லுங்க. இது சப்த தாளக்கட்டை. என் பாட்டுக்கு அடிப்பேன்.
சப்பாத்தி செய்யறதா?
சப்பாத்தி செய்யறதா? சப்த தாளக்கட்டையா?
சப்ததாள கட்டின்றாரு, சப்பாத்தி செய்யறேன், குறக்கட்ட முடியும் பேப்பைய மயனே.
லயகட்டை. சொல்லுங்க.
அந்த கட்டையை கொடுக்குறீங்களா?
எதுக்காக?
ஏன்னா யாரையும் அடிக்க போறியா?
இல்லை, ஒரு 4 குட்டிக்கு கெடா குட்டி காய் அடிக்கணும், அடிச்சுட்டு வந்தேன்.
ஆ
அதுக்குன்னா தரமாட்டேன், இந்த ஆளுக்குன்னா கொடுக்குறேன்.
தம்பி உன் சில்முக்கு அந்துவோம் அப்புறம்.
தம்பியா?
ஆ சாமி.
தம்பிக்கிறிய? எப்படி தம்பிங்கிற?
ஆமா
எப்படி தம்பி?
வாயிட்டு தான் தம்பின்றியா?
வேற கெடாமீசியை போட்டுக்கிட்டு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா.
ஏன் நரம்பு பிறண்டு கிடக்கா?
ஏ அவருக்கு போய் எப்படி கல்யாணம் ஆகு?
ஏயா?
பார்த்தா ரொம்ப என்னை காட்டி மோசமா இருக்காரு.
யோ அப்படி இல்லையா? மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை அற்றவன்.
ஒரு ஆசையுமே உனக்கு வராதியா?
ஏன்
உனக்கு போய் எந்த ஆசை வர போகுது?
வேணான்னு வெறுத்துட்டையா?
ரொட்டி பாக்கெட்டுக்கு வாங்கிட்டு வரட்டா? ரொட்டி பாக்கெட்
ஏ நான்லாம் காற்றை மட்டுமே ஆகாரமாக உட்கொள்ளக்கூடியவன்.
சாப்பாடு சாப்பிட மாட்டாரா?
காற்று மட்டும்தான், காற்றை மட்டுமே புசித்துக் கொள்வேன்.
காற்றை மட்டும் எப்படி சாப்பிடுவீங்க?
அவ்வளோ.
இழுத்துட்டு விட்டுறது.
ஆமா. ம்
இழுக்கிறது மட்டுமா விடுறதுமா?
புரியல.
சாப்பிட்றது காற்று மட்டும்தான்.
காற்று மட்டும்தான்.
அப்போ நீங்கள் வர்றது போகிறது யாருக்கும் கேட்காது.
நான் வருவது போது யாருக்குமே தெரியாது. சன்மார்க்கம், தாசமார்க்கம், சர்வதமார்க்கம், ககன மார்க்கம். இதுல ககனம் என்றால் என்ன? காற்றோடு காற்றாக பறந்து வருவேன். நான் வருவது போது யாருக்குமே தெரியாது.
பெரிய களவாணி பயிலாத்தான்.
களவாணி பேடா
அப்படி களவாணி பையன் மாதிரி
கலகம் செய்வதற்காக.
நல்லா இருக்க ஊரெல்லாம் சண்டை இழுத்து விடுறது.
அப்படி இல்லைங்க. அதர்மம் எங்கெங்கெல்லாம் இருக்கும், எங்கெங்கெல்லாம் கெட்டது நடக்குதோ அந்த கெட்டதை அழிச்சு நல்லதா கொண்டு வருவேன். அதான் என் வேலையே.
ம், உங்கள் வேலைய
என் வேலையே தான்.
ஏன் கொஞ்சம் கூட ஆசை இல்லை?
இல்லை
என்ன சாமி பொம்பளை ஆசை?
இல்லை, சுத்தமா இல்லை.
ஹலோ கேக்குதா? சூப்பரா.
ஹலோ.
ஹலோ
சரி.
கூட்டுவா. ஹலோ வாயை மைக்கில் வச்சு பேசுவா.
அண்ணே அப்படி பேசக்கூடாது. எப்போதுமே இப்படி தான் பேசணும்.
தள்ளி நின்றுதாப்பா பேசணும். மைக்கில் தினமும் வாயை மைக்கிலே வச்சோம்னா 10 பேர் வந்து
எப்போதுமே இப்படி தள்ளி தான் நின்று பேசணும். ஆ கேக். சரி பேசுங்க பேசுங்க.
என்ன பேச?
நீ யாருன்னு கேட்டேன்.
ஏய் இங்க வாப்பா.
யாருன்னு கேட்டேன்.
சாமியார போய்கிட்டு
என்னென்ன கேள்வி கேட்குறாப்ப?
என்ன கேட்டாப்புல?
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாப்ல.
ஆமா.
இல்லைன்னு. ஏன் எதுக்குமே இல்லையான்னு கேட்குறாப்புல.
எதுவுமே இல்லையா? அதை கேட்டானா?
என்ன
எதுவுமே இல்லைன்னு அவர் கேட்கக்கூடாது. எதுவுமே உங்களுக்கு இல்லையா?
ஏய், அதுக்கு அவன் தேவையில்ல. ஆள் மண்டைகளையும் பாரு, ரெண்டு பேரையும் மண்டையும் குருவி மண்டை.
உங்க அப்பா
எங்க அப்பா அப்பா தான்.
அப்பா பேர் என்ன?
அப்பா பேரு பிரம்மா.
அடம் உம்மா.
அட
அந்த ஆள் மயனா நீ?
அந்த ஆளா? ஏய் என்ன?
என்னம்மா
ஏய், உங்க அப்பா எனக்கு ஐயா
தெரியாதே
ஏய் எங்க அப்பா யாருனா நீ பார்க்க முடியாதியா?
எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்காருடா.
ஏய்
தெரியாதா அவங்க அப்பா.
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? எங்க வீட்டுக்கு வந்து போன வட்டம் ஒரு சட்டி கூழு குடிச்சாரு எங்க வீட்டுல.
ஏய் தெரியாதியா எங்க அப்பா?
ஏ தெரியுமியா?
எப்படியா தெரியும்? எங்க அப்பா பார்க்கவே முடியாதியா?
ஏன் பார்க்க முடியாதுன்றா?
எங்க அப்பா கடவுளியா?
ஏ சும்மா இருப்ப, ஐயோ சொல்லாத.
யோ
எங்க அப்பா கூட உங்க அப்பா போன வட்டம் வந்திருந்தாரு.
சரி பார்த்தோம் சொன்னீல்ல, எங்க வந்தாரு?
மேலூர் சந்தைக்கு வந்திருந்தாராம் மாடு வாங்க.
எதுக்கு? நீ யா இல்லையா?
உங்க அப்பா மாடு விற்க வந்திருக்காரு, எங்க அப்பா மாடை வாங்க வந்திருக்காரு.
சரி
1000 ரூபா கம்மியா இருக்குன்னு எங்க அப்பா கூடயே வந்துட்டாரு.
கூடையோடவா?
ஆமா கூடையோட.
அப்புறம் நீ எந்த பிரம்மனை சொல்ற?
எங்கடா
அவர்தான் முனியாண்டி மயன் பரமே
ஏய் நீ சொல்றது பரமன், நான் சொல்றது பிரம்மன். எல்லாத்தையும் படைக்கக்கூடியது.
படைக்கிற
ஊர் உலகத்துல உள்ள எல்லாத்தையும் படைக்கிறது எங்க அப்பா தான்.
உங்க அப்பா
எங்க அப்பா தான். ஆமா எல்லாத்தையும்
எல்லாத்தையும் எல்லாத்தையும் படைக்கிறது.
எல்லாத்தையும் யா 4 வகை 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவராசிகளையும் படைக்கிறார்.
இவனை ஏன் இப்படி படைச்சீங்க, இப்படி இப்படின்றானே.
அது முற்பகல் செய்யின் பிற்பகல் தமக்கு தாமே விளையும் சொல்லுவாங்கல்ல.
நான் போய் ஒரு மாத்திரை எடுத்து வந்துடுறேன்.
சரி நீங்க யாருங்க?
கலைவாணி புத்திரரே.
அற்புதமாக பேசுறீங்க.
களவாணி மயனா
அட களவாணி பால
இல்ல முள்ள மாதிரி பையன் பேசப்படுறா.
கலைவாணி.
உங்க அப்பா உங்க அம்மா உங்க பேரு புத்ரு
ஆமா. ஏய் அம்மா. ஏய் நாரதர்.
நாரதர். அந்த 10 பேரு கிளம்பிட்டீங்களா?
அந்த சோழியை வச்சுக்கிறாத, போட்டு விடுற சொல்லி அது என்ன வச்சு பேசுற?
அடே சூர்யா சூர்யா மாப்பிள
என்ன பழக்கம்? பழக்கமே தெரியல. போட்டு விடா, போட்டு விடலாமா?
ஆன் செய்து விடுன்னு சொல்லு. ஆன் பண்ணி விடு.
நேருக்கு நேரம் கூட பேசு, போட்டு விடுன்னு மட்டும் சொல்லாத.
கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா
கண்ணே, ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா என்ன செய்வேன் தம்பி, காடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா அண்ணன் தம்பி, பச்சி வேட்டைக்கு சென்றிட்டாலும்.
அண்ணா
இங்க கவனிக்கடா, எதை கடிக்க வந்தா தெரியுமாடா? போங்கடா. கண்ணே வாங்க மச்சான்.
செவந்தி பூக்களில் செய்த வீடு.
என்ன செந்தட்டில் வந்துட்டு என்னடா சொல்ற?
செவந்தி பூக்களில் செய்த வீடு.
செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு.
செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வெண்பஞ்சை மேகனி கோடம் போடு, வெண்பஞ்சை மேகனி கோடம் போடு, நெஞ்சில் நெஞ்சம் பொன்னாகி கொஞ்சம் கொஞ்சம், நித்த நித்தம் தித்திக்கு முத்தம் முத்தம், நெஞ்சில் நெஞ்சம் பொன்னாகி கொஞ்சம் கொஞ்சம், நித்த நித்தம் தித்திக்கு முத்தம் முத்தம். செவ்வந்தி பூக்கள்.
ஏயா என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் வெறி கொண்டுட்டேன்.
வெறி கொண்டு
என்ன பழக்கம், என்ன பழக்கம்?
ஐயோ வெறி கொண்டு போயிட்டியா?
எதுக்கு? ஏண்டா ஏண்டா இது என்ன கிடமாடா?
ஏயா நல்லா தானே போயிட்டு இருக்கு.
தங்கச்சி பூங்காத்தே பூங்காத்தே பொனவள பூங்குயில பாத்தியா தாங்காம.
ஐயோ ஏன் மச்சான் எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஐயா இந்த பிஸ்கெட் இந்த பொம்மையை மறந்துட்டேன். சாம்பு
சாமியா? சுவாமி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாவா மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
இவர் சரியான.
அடிச்சு உடைங்கடா, பூரா அடிச்சு உடைடா, பெட்டியில அடிச்சு உடைடா.
பெட்டி உடைக்கணுமா?
யோ எங்கேயாச்சும் சாமி கிட்ட என்ன போக விடுறியா நீ?
உடச்சு விட்டு தெருவில் தெரியுங்கடா. ஓ விட மாட்டேன், உன்னையும் விட மாட்டேன், அவனையும் விட மாட்டேன், இந்த பொம்மையை விட மாட்டேன்.
நையா நீனே போய் செஞ்சுக்கிட்டு இருக்க.
தங்கச்சி
அவருக்கு இன்னைக்கு என்னமோ தெரியல, கடுப்புல நிக்கிறாரு.
வாத்தா
வாங்கம்மா.
எலேலங்கிளி
எலேலங்கிலேயே என்னை தாளாட்டும் இசையே,
உன்னை பாடாத நாள் இல்லையே ஏ வள்ளி அம்மா.
ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டு மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. என்ன குரல் வேற மாதிரி இருக்கு. சோலை குயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், ஒரு ராகம் சொல்லி தரும், ஆடி வெள்ளம் ஓடி வந்து தாகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்த்து விடும். நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு
நானா பாடுற பாட்டு அது தென்றல் வரும் கேட்டு,
எல்லாம் நாளை மாறிவிடும், நிலமும் கூட பூமி வரும், எல்லாம் நாளை மாறிவிடும், நிலமும் கூட பூமி வரும்.
நிலவும் கூட கூவிவிடும்.
ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசை உன்னை பாடாத நாள் இல்லையே.
என்னை தாளாட்டும் இசையே.
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா? சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை விழும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா? அடி பாத அது தேரில் வரும் நாள் எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவம் கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவம் கூட பூமி வரும். ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டு மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. அண்ணா அழைத்ததற்கு காரணம் என்ன?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு நாரத
பெரிய அண்ணா வந்திருக்காரு போல. பெரிய அண்ணன், பெரிய வந்திருக்காரா?
யார் அண்ணன்?
நீங்க என்ன என்ன யார் அண்ணா? நீங்க தானே பெரிய அண்ணன்?
ஆ, நான் அண்ணன் இல்லை.
பெரிய அண்ணன் நீங்க. அப்புறம் ஏ என்னண்ணே
ஆ,
என்னத்தா
அண்ணன் இல்லைங்கிறாரு.
ஆள் சூப்பர் பிகரா இருக்க, போய் அண்ணன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க.
ஏய் மானங்கட்ட முகரைய பாரு, முகரைய ஏறுமா மாடு.
முறாட்டவளை நமக்கு தங்கச்சி தங்கச்சி வேணும்டா.
உனக்கு தான் தங்கச்சி.
அப்ப உனக்கு
நான் உனக்கு என்ன வேணும்?
இன்னுமே எனக்கு மச்சான்.
ஐயோ அட பாவிகளா.
அட ஒரே வார்த்தையில கொண்டு விட்டானே என்னைய. நான் ப்ரோ, நான் உனக்கு மச்சான், இவன் எனக்கு அண்ணன்.
சின்ன பிள்ளைன்னு தூக்கி வளர்த்தவனி நீ போய் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாமா?
சின்ன பிள்ளை தூக்கி வளர்த்தேன், அன்னைக்கு ஒன்றும் தெரியல. இன்னைக்கு ஆள் சூப்பர் பிகரா இருக்காரு, தங்கச்சி சொல்ல முடியாது. என்ன கூட வந்து குரல் வந்து வச்சு. ஆ கம்மா, அங்க காட்டுல தானே தூக்கி கண்டெடுத்துட்டு வந்தான். முறையை மாத்திக்கிடுவோம்.
ஐயே எப்படின்னு
மாத்தியாச்சு, நிலன் முறையை மாத்தியாச்சு.
கால கொடுமை அது.
அதுல
நாரத மகரிஷி வந்திருக்கிற.
சாமி சாமி வந்திருக்கார்,
பார்த்தீர்களா? கூப்பிடுங்க
சாமி வந்திருக்கார்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. என்ன இப்படி, என்ன சின்ன இப்படி இருக்காரு பெரிய அண்ணா?
அம்மா, உங்க அண்ணனுக்கு என்னமோ ஆச்சு.
பாம்பு படம் எடுக்குது.
ஓஹோ, வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதான் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்மா வருகவே உந்தல் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் காலடி தாழ் பணிந்து வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேசரின் வரம் காணவே நீடிலாதிகார் வெல்வா ஈரேழே ஈரேழு உலகிலும் தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ்பன் என்றே வாழ்க. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே.
உனக்காக அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து பால் காவடி எடுத்தோம்.
பால் காவடி எங்க எடுத்து தூக்குறீங்க?
தம்பி உனக்கு எதுவும் தட்டுப்படுச்சாடா?
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகல் நீயே, கந்தன் உன்னை தூக்கிட போறார் நவுந்து தொலை. தலைவா தவப்பதா வருகவே உந்தல் தாமரை தாழ்பன் என்று வாழ்கவே.
வருகவே உந்தன்.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பான் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணின் மைந்தனாகிய நீங்கள் எங்க இடத்துக்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக இருந்தால் சிறியால் வணங்குகிறேன் சுவாமி. வாழ்த்தி அருள் புரியுங்கள்.
வாழ்க பெண்மகளே வளர்க.
அம்மா, நான் கேட்கலாமா இல்ல போயிட்டு வரலாமா?
கேளு, உனக்கு வேணும்ன்றது என்ன வேணாலும் கேளு.
நான் சாமி கிட்ட உனக்காக கேட்கறது. என்ன வரியா?
ஏய், என்னைக்கு உன்னை கட்டி.
கொட்டையை மிரிச்சிருப்பா.